ஸ்ரீ குருவே நமக. உலக மக்கள் அனைவரும் குரு அருளோடு திருவருள் கிடைக்கப்பெற்று வாழ்க வளமுடன். இம்பிரான் காழி பிள்ளையார், காழி ஞான சம்பந்தன் அவர் பாடிய கோளூர் பதிகம். வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்தன் உளமே புகுந்த அதனால். வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தேன் உளமே புகுந்த அதனால். ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவையே நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. நாள்தோறும் இப்பாடலை நாம் ஓதி நாளும் கோளும் நமக்கு என்னைக்கும் நன்மை செய்யணும்னு பிரார்த்திக்க பிரார்த்தனை செய்கிறேன். ஸ்ரீ குரவே நமஹ. உலக மக்கள் அனைவருக்கும் குரு அருளோடு திருவருள் கிடைக்கப்பெற்று வாழ்க வளமுடன். ஸ்ரீ குரவே நமஹ.